நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு 14/5/2024 சப்தமி திதியும் பூச நட்சத்திரமும் உத்தராயணமும் கூடிய சுபயோக சுபதினத்தில், அதாவது ஆங்கிலத்திற்கு 14/5/2024 முதல் 14/6/2024 வரை கூறிய மிக தமிழ் 12 மாதங்களில் 2 என்ற சொல்லுக்கு பெருமையும் சிறப்பும் எல்லா கலைகளிலும் உண்டு. இந்த 2 என்ற சொல்லுக்கு தமிழில் ஆன்மீக தேடலில் அருளாளர்கள் நமக்கு வழிவகுத்துள்ளார்கள். அந்த இரண்டாம் பாவகத்துக்கு மிகப்பெரிய இன்றியமையாத பாவம் அந்த பாவகம். அப்படிப்பட்ட 12 ராசிகளில் ரிஷப ராசியாகிய ரிஷப ராசிக்கு தமிழ் 12, தமிழில் முதல் மாதம் சித்திரை, இரண்டாவது மாதமாக ரிஷப வைகாசி, இரண்டாவது மாதம் வைகாசி மாதம் இந்த 14/5/2024 தேதி பிறக்கின்றது. தமிழ் மாதம் வைகாசி, ஜோதிடத்துறையில் ரிஷப ராசி. 12 மாதத்திற்கும் 12 ராசி. அதுல உச்சம் ஆட்சி எல்லாமே இருக்குது, உங்களுக்கு தெரியும். நேயர் பெருமக்கள், தமிழ் ஜோதிடம் நிர்வாகத்திற்கும் எனது வாழ்க்கையை, எனது ஊக்கத்தை, எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் நம்பிக்கையையும் மிக தெல்ல தெளிவான ஆற்றலையும் கொடுக்கின்ற என் கண்மணிகளாகிய நேயர் பெருமக்களினுடைய பாதத்தை தொட்டு வணங்குகின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. காலபுருஷனுக்கு 3, காலபுருஷனுக்கு வெற்றி, காலபுருஷனுக்கு சகோதரன், காலபுருஷனுக்கு போல்ட்டா எது செய்ய நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்ற ராசி மிதுன ராசி. காற்று ராசி, உபய ராசி, காற்று ராசி, சரஸ்திர உபய ராசி. எதுக்கு அறிவை கொண்டு எதை வேணாலும் சாதிக்கக்கூடியவர்கள். அறிவை கொண்டு எதை வேணாலும் சாதிக்கக்கூடியவர்கள். எப்படி சாதிப்பாங்க? யோசிப்பது மிதுனத்தின் யோசிப்பது, வாசிப்பது, சிந்திப்பது. பார்த்தீங்களா? யோசிப்பது, வாசிப்பது, சிந்திப்பது மிதுனத்தின் சிறப்பான சொத்துக்கள்.
உங்களை தவிர வேற யாருக்கும் வராது. இந்த ப்ரிடிக்ஷன்லாம் மிதுன ராசிக்கு தவிர வேற எங்கேயும் வராது. கட்டி போட்டாலும் வராது. கொஞ்சம் சுயநலத்தோட இருப்பீங்க. சார், சுயநலம் இருந்தால் தான் வாழ முடியும். சுயநலம் இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக காலபுருஷுக்கு மூணாவது ராசி மிதுன ராசிக்கு ராசிநாதன் உங்களுக்கு லாபாதிபதியா 11ல இருக்கிறார். உங்க ராசிக்கு 4ல கேது இருக்கிறார். அப்ப குழந்தைகளை நல்ல முறையில பார்த்துக்கோங்க, அம்மாவை பார்த்துக்கோங்க, அம்மாவுடைய மருத்துவ செலவுகளை பார்த்துக்கணும். அம்மாவுடைய மருத்துவ செலவுகளை பார்த்துக்கோங்கள். பிள்ளையார் வழிபாடு அம்மாவுக்காக நல்லா பண்ணுங்க. பிள்ளையார் வழிபாடு நல்லா அம்மாவுக்காக பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் நல்லா இருக்காரு, கெட்டு போகல, கவலையே பட வேண்டாம். உங்க ராசிக்கு நிச்சயமாக 10ல செவ்வாய் ராகு இருக்காரு. செவ்வாய் ராகு, ராகு டெபாசிட் ஆயிட்டாரு. ராகு வந்து டெபாசிட் ஆயிருக்கணும், கொஞ்சம் நல்லா வந்துருவாரு, செவ்வாயும் வந்துருவாரு. அப்ப செவ்வாய் விளையிட்டாருன்னா இன்னும் தொழில் உங்களுக்கு சிறப்படையும். மிதுன ராசிக்கு கர்மாதிபதியாகிய மீன ராசி, மிதுன ராசிக்கு ப்ரொபோஷனுக்கு உரிய மீன ராசி. அப்ப மீன ராசியில ராகு இருக்கும்போது வெளிநாடு யோகம், வெளிநாடு யோகம், உள்ளூர் மாற்றம், வெளியூர் மாற்றம், உள்ளூர்ல இருந்து அடுத்த ஸ்டேட்டுக்கு போறது, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்? காற்று ராசி. நீங்க வந்து காற்று ராசி. அப்ப காற்று ராசிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சகல விதமான நற்பலங்களையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். உங்க ராசிக்கு கோச்சாரத்துல அடுத்து கோச்சார பாயிண்ட் வரணும்ல, அடுத்த ராசிக்கு கோச்சாரத்துல 12ல குரு வர்றார். 12ல வந்தா அயன சயன போக உறவு துறவு, அது மறைவு ஸ்தானம் அல்ல. 12 மிக முற்பதம் உயர்வான ஸ்தானம். அதனாலதான் காலபுருஷனுக்கு 12ஆம் இடமாவே அதை வச்சிருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு 12 இல்லை, உங்களுடைய நேருடைய லக்கணத்துக்கு 12 இல்லை, காலபுருஷனுக்கே 12க்கு வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு புனிதமான இடம். அங்கே இல்லீகளுக்கு வேலை இல்லை, அங்கே அதர்மத்துக்கு வேலை இல்லை. அதனாலதான் குருவா வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் குருவா வர வச்சிருக்காங்க. பக்கத்துல செவ்வா, மேசராசி செவ்வா, 12வது குரு. குரு செவ்வாய் ஒண்ணுதானே, ஒண்ணுதானே. எனவே தயவு செய்து ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வேண்டிய தொழில் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ராசிக்கேற்ற தொழிலை தயவு செய்து செஞ்சால் இன்னைக்கு வேணா நஷ்டம் வரும், 10 வருஷம் கழிச்சு நீங்க கோடீஸ்வரன். ராசி இல்லாத தொழிலை வச்சீங்க, நீங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிடுவீங்க.
அப்படிப்பட்ட நேரம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மிக சிறப்பான குரு பெயர்ச்சியோட இந்த வைகாசி மாதமும் உங்களுக்கு தனி சிறப்பை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மிதுன ராசி நேயர்களுக்கு அது மட்டுமல்ல, காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல குரு சூரியன் இருக்காரு. அப்படி இருந்தாலும் உபயராசி வெளிநாட்டுக்கு போற, ஏற்கனவே வெளிநாட்டை பத்தி உங்களுக்கு நிறைய விளக்கம் சொல்லியிருக்கிறேன். காற்று ராசி, அறிவுக்கு உரியரு, அறிவுக்கு உரிய ராசி. அறிவுக்குரிய மட்டும் கிடையாது, என்னென்ன ஆராய்ச்சி பண்ணணுமோ, அது ஜெராக்ஸ் ஆராய்ச்சியா, புக்கு ஆராய்ச்சியா, சயின்டிஸ்டியா, வணக்கத்துக்குரிய அப்துல் கலாமா, வணக்கத்துக்குரிய அப்துல் கலாமா, அப்படி எல்லாத்தையுமே நீங்க கலந்து எல்லாத்தையும் நீங்க பேசிக்கணும், எல்லாத்தையும் எடுத்துக்கிறணும். மிதுன ராசிக்காரருக்கு எல்லாத்துக்கும் யூனிவர்சிட்டி, கல்வித்துறை, கல்வித்துறையில எத்தனை இருக்குதோ, கல்வி டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் பிள்ளை எத்தனை இருக்குதோ எல்லாமே கவனமா பார்த்துக்குங்க. கண்டிப்பாங்க உங்க ராசிக்கு 12க்கு வராது. உங்க ராசிக்கு 12ங்கிறது மறைவு அல்ல, உங்களை மறைச்சுக்கிட்டு நல்லது செய்ய போறாரு. மிதுன ராசியை மறைச்சுக்கிட்டு உங்களுக்கு நல்லது செய்ய போறாரு. அதுதான் இதுல இருக்கக்கூடிய லாஜிக் பாயிண்ட். எனவே மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாசத்துல கண்டிப்பா என்ன, அடுத்த ஆணி உங்க வீடு தான் சூரியன் வர்றாரு, உங்க வீடு தான் சுக்கிரன் வர்றாரு. அப்போ உங்க வீட்டுக்கு வரும்போது, கெஸ்ட் வரும்போது நீங்க எப்படி இருக்கணும்? உங்க வீட்டை ஸ்டடி பண்ணி வச்சுக்கிறணும். உங்க வீட்டை ஸ்டடி பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாசத்தை கண்டிப்பாக அகலக்காலம் மட்டும் இதில் வச்சிடாதீங்க. ஏன்னா 12ல குரு இருக்கிறதுனால அயன சயன போக உறவு துறவு விரயம். 10 ரூபா வருதா, 6 ரூபா செலவழிங்க, 7 ரூபா செலவழிங்க, 2 ரூபா குழந்தைகளுக்கு கொடுங்க, 1 ரூபா மிச்சம் பண்ணுங்க. இதுதான் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா அகலக்கால் வைக்கக்கூடாது, தொட்டதெல்லாம் கொஞ்சம் செலவு ஆகத்தான் செய்யும், செலவு ஆகத்தான் செய்யும். எனவே செலவு குறைப்பதற்கான வழியை கண்டுபிடிங்க. நேயர் பெருமக்கள் இப்ப நல்ல எல்லா விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. செலவை குறைப்பதற்கான வழியில மட்டும் கண்டுபிடிங்க, நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவு உண்டு. மிதுனராசி நேயர்களுக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த வைணவ வழிபாடு பூரா நீங்க பண்ணணும். இந்த வைணவ வழிபாடுல ஒண்ணுமே வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். திருக்கோவில்ல 3 மும்மூர்த்திகள் இருக்காங்க பாருங்க. 3 மும்மூர்த்திகள். எப்படி 3 மும்மூர்த்திகள் இருக்காங்க? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். அதுல பாருங்க, பேய் ஆழ்வார் பித்து பிடிச்சு போயிருக்காரு மகாவிஷ்ணு மேல. பேய், மனப்பேய்.
பணப்பேய் இல்லை, மனப்பேய் தான். அந்த காலத்துலலாம் மனப்பேய் தான், பணப்பேய். இப்பதான் மனப்பேய் இல்லை, இப்ப பணப்பேய். அப்ப அவர் சொல்லியிருக்காரு, பேயாழ்வார் சொல்லியிருக்காரு, திருக்கண்டேன் உன் சங்க பார்க்கவில்லை, உன் சகாயத்தை பார்க்கவில்லை, உன்னுடைய பட்டு பீதாம்பரத்தை நான் பார்க்கவில்லை, உன் அன்பும் கருணையை நான் பார்க்கவில்லை. அப்புறம் என்ன சாமி பார்த்தீங்க? திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன் ஆளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று. எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டாரு. ஒன்னத்தான் நான் பார்த்தேன். யார? மகாலட்சுமி உருவத்தை. அந்த மாதிரி மகாலட்சுமியினுடைய வாசம் செய்யக்கூடிய திருத்தலங்கள் சென்று தரிசனம் செய்து வந்தால் நிச்சயமாக இந்த மாசத்தை அப்படியே நீங்க கொண்டு போயிடலாம்.